ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஆட்டு மூளை முட்டை பொரியல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு ஆட்டோட மூளையை ஒன்றே ஒன்று தான் வாங்கியிருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த மேலே வந்து ரெட் கலரில் ஒரு மாதிரி தோல் மாதிரி வரும் மெலிசாக, அது ஃபுல்லுத்தையும் நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு எடுக்க ஈஸியாக தான் வரும். ஆனால் என்ன ஒன்று, கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்குது. அதனால் பொறுமையாக நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டேன். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவையும் கட் பண்ணி போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், மட்டன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச மூளையையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதை வந்து நல்லா நம்ம வந்து பொடி பொடியாக பண்ணிக்கலாம் கரண்டிலேயே. இப்போ பண்ணிவிட்டு நம்ம ஒரு 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நான் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கல. அந்த நம்ம ஊற்றின எண்ணெயிலே அப்படியே வதங்கிடும். சிம்மில் வச்சுட்டு லைட்டாக தண்ணியை தெளித்து வேணால் விட்டுக்கலாம். விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா சூப்பரான மூளை முட்டை பொரியல் ரெடி. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.